ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே இந்த மாதிரி கோர்ட்டில் தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறமா முத்தழகு பூமி கிட்ட கூட சொல்லாமல் சரவணனை தூக்கிட்டு அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட பூமியோ உடனடியாக பதறி போய் முத்தழகை பார்க்கறதுக்காக அவங்களோட அம்மா வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட நான் எந்த தப்பும் பண்ணல, தயவு செஞ்சு என் கூட வந்து வாழுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக மீனாட்சி என்னோட பொண்ணு கிடையாது, அஞ்சலி கூட நான் சேர்ந்து வாழவும் விருப்பப்படல, அதனால தயவு செஞ்சு என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தன்னோட வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் முத்தழகோ நம்ம எப்பவும் போல எதிர்பார்த்த மாதிரியே பூமி என்ன சொன்னாலும் தன்னோட சுயமரியாதை தான் முக்கியம், அதனால நான் கண்டிப்பா உங்க கூட இனிமே சேர்ந்து வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதியா பூமி கிட்ட சொல்ல உடனே பூமியோ இந்த ஊர்க்காரங்களும் சரி மத்தவங்களும் சரி உங்களை எதுவுமே சொல்லாம ஒரு ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு என் கூட வந்து வாழுங்க, அப்படி இல்லைன்னா நீங்க இல்லாம நான் இங்க இருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு நின்னுட்டு இருக்க. ஆனா முத்தழகு ரொம்பவே உறுதியா நீங்க இருக்கிற இடத்துல நான் எப்பவுமே இருக்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம நீங்க இங்க இருந்து இப்ப போகலன்னா நான் கண்டிப்பா இந்த ஊரை விட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு ஓடியே போயிடுவேன், அது மட்டும் இல்லாம என்ன உங்களால கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பூமியை மிரட்ட உடனே பூமியோ முத்தலுக்கு கூட நம்மளால சேர்ந்து ரொம்ப காலம் வாழதான் முடியல, அவங்கள பாத்துக்கிட்டாவது இருந்துடலான்னு சொல்லிட்டு மனசை திடப்படுத்திட்டு அங்கிருந்து ரொம்பவே சோகமா கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி முத்தலுக்கு நடந்த அவமானத்தை தட்டி கேட்கிற மாதிரி திலகம் பேச்சோட வீட்டுக்கு வந்து பேச்சோட வீட்டுல இருக்கவங்களும் அதுக்கும் மேல அஞ்சலியும் ரெஜினாவும் பயப்படுற மாதிரி நிறைய விஷயத்த பேசிட்டு போனது மட்டும் இல்லாம நீ கண்டிப்பா நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு சாபம் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப பேச்சியோ பூமி வந்ததுக்கு அப்புறமா அஞ்சலியோட வாழ்க்கையை பத்தின முடிவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க உறுதியா நின்னுட்டு இருக்க. அப்போ இந்த மாதிரி தன்னை சுத்தி இப்படி நடக்கிறத பார்த்த அஞ்சலியோ மனசுக்குள்ளேயே ரொம்பவே பதட்டத்தோட இந்த கோர்ட் தீர்ப்பு மட்டும் வந்துருச்சுன்னா நம்மளால எந்த பிரச்சனையும் இல்லாம பூமி கூட சேர்ந்து வாழ முடியும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தா இப்ப என்னடானா இப்படி ஒரு புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கே, இதுல இருந்து நம்ம எப்படிதான் மேல போறோம்னு தெரியலையே. அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா பேச்சு நமக்கு சாதகமா தான் இருப்பாங்கன்னு சொல்லி நினைச்சா இப்ப கூட அவங்க அவங்களோட பையனோட முடிவை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன அஞ்சலியை பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்ப சொல்றாங்க. அப்பனா ஒருவேளை பூமியை கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லி சொன்னா பேச்சு அதுக்கு ஒத்துப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தது மட்டும் இல்லாம திலகம் அவங்களுக்கு கொடுத்த சாபத்தை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டத்தோட அதை பத்தி அவங்களோட அம்மாவான ரெஜினா கிட்ட சொல்ல, ஆனா ரெஜினாவோ யாரு என்ன சொன்னாலும் சரி என்னோட பொண்ணை இந்த வீட்டை விட்டு யாராலும் அனுப்ப முடியாது, ஏன்னா நான் இப்போ ஆதாரத்தோட என் பொண்ணுக்கு பூமி மேல முழு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு ஊரு முன்னாடி இல்ல கோர்ட் முன்னாடியும் சட்டத்து முன்னாடியும் நிரூபிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அவங்களே நினைச்சாலும் கண்டிப்பா உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பவே முடியாது, அப்படி அனுப்பணும்னு ஏதாவது யோசிச்சாங்க என்னை பத்தி அவங்க அதுக்கப்புறமா தான் முழுசா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவோட பேச்சு கேட்ட அஞ்சலியும் கொஞ்சம் சமாதானம் ஆனாலும் இன்னொரு பக்கமும் பூமி இந்த விஷயத்தால என்ன முடிவெடுக்க போறான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்தோட தான் இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் கிச்சன்ல ரொம்பவே சோகமா உட்கார்ந்துருக்க ஸ்வர்ணமும் முத்தழக நினைச்சு பார்த்துட்டு இதுக்கப்புறமா முத்தழகு இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாளா என்ன, அது மட்டும் இல்லாம இப்போ அவ அந்த கோர்ட் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ அவளை அப்படி நினைச்சு பார்க்கும் போதே எனக்கே இப்போ மனசே ரொம்பவே கஷ்டமா இருக்கு, முத்தழகு எப்படிதான் இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர போறாளோன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கண் கலங்கி உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி ஹால்ல பேச்சு இதுக்கப்புறமா நம்மளோட குடும்பம் எப்பதான் நிம்மதியான வாழ்க்கைய வாழ போகுதுன்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாம என் பையன் பூமி இதுக்கப்புறமா முத்தழகு இல்லாம என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட ஒரு பக்கம் உட்காந்துருக்கிறது மட்டும் இல்லாம இப்ப பச்சையம்மன் கோவிலோட கொடியேற்றத்துக்கு முத்தழகு வேற போயாகணும். இப்ப ஊர்க்காரங்க வந்து முத்தழகு எங்கன்னு சொல்லி கேட்டா நான் அவங்க கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்னு எனக்கே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட உட்காந்துருக்க. ஆனா வீரமுத்தோ எப்படியோ நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி நமக்கு மருமக கிடைச்சிட்டா. ஆனா என்ன, பூமி சீக்கிரமா அஞ்சலியை ஏத்துக்கிட்டு மீனாட்சியும் அவனோட பொண்ணா கூடிய சீக்கிரம் ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்க. ஆனா இப்படி இந்த குடும்பமே ஒரு பக்கம் சோகத்துல மூழ்கி இருக்க, இன்னொரு பக்கமும் தானோ இது எதுவுமே தெரியாம எப்படியோ நம்ம ஒரு வழியா டாக்டர் மூலியமா முத்தழகுக்கும் பூமிக்கும் சரியான நியாயத்தை வழங்கிட்டோம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா முத்தழகு பூமியோட வாழ்க்கையில அஞ்சலி இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனவுலாம் கண்டுட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த அம்மன் தான் சொல்லிட்டு கோவிலுக்கு உடனடியா காலங்காத்திலேயே போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதோட பிரசாதத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பேச்சியோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா உள்ள வரும்போது தான் எல்லாருமே ரொம்பவே சோகமா இருக்கிறத பார்த்துட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம கிச்சனுக்குள்ள போய் பார்க்கும்போது தான் ஸ்வர்ணம் ரொம்பவே சோகத்தோட கண் கலங்கி உட்காந்துருக்கத பார்த்துட்டு அதுவும் மனசு உடைஞ்சு போய் உட்காந்துருக்கத பார்த்துட்டு உடனடியாக அவங்க கிட்ட போய் விசாரிக்கும் போதுதான் ஸ்வர்ண மூலியமா இந்த மாதிரி கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த விஷயத்தை பத்தி தனம் தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதை தெரிஞ்ச உடனேயே செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியே இதை பத்தி டாக்டர் கிட்ட கேட்டாக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி டாக்டரை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா அப்போ இந்த மாதிரி தானே ஏதோ ஒரு சீரியஸான விஷயத்த யோசிச்சு பார்த்துட்டு எங்கேயோ கிளம்பிட்டு இருக்க மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட என்ன விஷயம் சொல்லிட்டு கேட்க போகும்போது கரெக்டா அப்போ பூமி ரொம்பவே சோகமா அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள வரதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பூமி கிட்ட போயிட்டு என்னப்பா முத்தலுக்கு வரதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாலா, எங்க முத்தலுக்கும் சரவணனையும் காணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பதட்டத்தோட கேட்க, ஆனா பூமியோ இருந்த சுகத்துல பேச்சியை கட்டி பிடிச்சு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இதுக்கப்புறமா என்னால முத்தழகு கூட சேர்ந்து வாழவே முடியாதுன்னு தோணுது. ஏன்னா அவங்க கண்டிப்பா இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டாங்கம்மா. அது மட்டும் இல்லாம என் பையனை நினைக்கும் போதும் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அவனை பிரிஞ்சு நான் எப்படிதான் இருக்க போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்க உடனே பூமியோட சுகத்தை புரிஞ்சுக்கிட்ட பேச்சு, வீரமுத்து, ஸ்வர்ணோ, ஸ்வேதா, அமுதன்னு சொல்லிட்டு எல்லாருமே பூமிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சூசையும் என்னோட சாமிக்கா இந்த நிலைமை வரணும்னு சொல்லிட்டு அவங்களுமே பூமியோட சேர்ந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி குடும்பமே சுகத்துல இருக்கிறத பார்த்துட்டு தனமும் இதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பா நம்மளோட சுயநலத்துக்காக உண்மையை மறைக்க கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம எதுக்காக இந்த உண்மையை மறைச்சோம், நம்மளோட பையன் இந்த குடும்பத்துல முழு உரிமையோட வாழணும்ன்ற பேராசையில தானே பண்ணோம். ஆனா அது இப்ப நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்காக நம்ம இன்னும் இவங்க எல்லாரையுமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்றதுக்காக யோசிக்கும் போது கரெக்டா மாடியில இருந்து ரெஜினாவும் அஞ்சலியும் மீனாட்சியோட கீழே இறங்கி வராங்க. அப்போ அவங்கள பார்த்த உடனேயே தனம் நம்மளால கண்டிப்பா இவங்களை தனியா எதிர்த்து நிக்க முடியாது, நமக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு உடனடியா இதை பத்தி பேசுறதுக்காக டாக்டர் கிட்ட போயே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து யார்கிட்டயுமே சொல்லாம டாக்டரை பாக்குறதுக்காக கிளம்பி போயிறாங்க. ஆனா அப்போ நடந்த பிரச்சனையால யாருமே தனத்தை கவனிக்கல. ஆனாலும் மாடியில இருந்து இறங்கி வந்த அஞ்சலி தனத்தை கவனிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு முடிவெடுத்து விட்டு விட்டு போறதை பார்த்த உடனேயே அஞ்சலி இந்த மாதிரி தனம் தனக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணதா போறாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா இந்த விஷயத்த ரெஜினாவோட காதுல போட உடனே ரெஜினாவும் உடனடியா தனத்தோட பிரச்சனையை தீர்த்து வைக்கணுன்ற காரணத்துக்காக தனத்தோட ஹஸ்பண்டான சேகருக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிட்டு தனத்தை தடுத்து நிறுத்த சொல்லி சொல்றாங்க. உடனே சேகரும் எப்பவும் போலயே ரெஜினாவோட பேச்சை கேட்டுட்டு தனத்தை தடுத்து நிறுத்ததுக்காக தயாராகிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி கோர்ட்ல தீர்ப்பு மாறி வந்துருச்சுன்றதை தெரிஞ்ச உடனேயே டாக்டர் மனசுடைஞ்சு போனது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நம்ம செஞ்ச தப்புக்காக வேற யாரும் தண்டனை அனுபவிக்க கூடாது, அது மட்டும் இல்லாம நம்ம ஆரம்பத்துல தெரியாத்தனமா கொடுத்த ரிப்போர்ட்டால தானே இவ்வளவு பிரச்சனையும், அது மட்டும் இல்லாம நம்மளே ஒரு குடும்பமே சிதையறதுக்கு காரணமாயிட்டமே, இதுக்கப்புறமாவும் என்னால கண்டிப்பா அமைதியா இருக்க முடியாது, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஏன் இதுக்கப்புறமா என்னால டாக்டரா இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஏன் நான் ஜெயிலுக்கே போனாலும் இந்த உண்மையை நான் இதுக்கப்புறமாவும் மறைக்க தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு முடிவெடுத்து பேச்சோட வீட்டுக்கு வர்றதுக்காக வழியில வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பேச்சோட வீட்டுல இருக்க அஞ்சலியும் ரெஜினாவும் நடக்க போற எந்த விஷயமும் தெரியாம செம்ம தலக்கணத்தோட பூமிக்கிட்டையும் பேச்சுக்கிட்டையும் தன்னோட உரிமையை கேட்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இந்த மாதிரி பேச்சு ஏற்கனவே பூமி கிட்ட என்ன முடிவுன்னு சொல்லிட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கரெக்டா இப்போ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி கோவில் திருவிழாவுக்காக கொடியேத்தணும்னு சொல்லிட்டு ஊர் பொதுமக்கள்ல பெரியவங்க 4 பேரு பேச்சோட வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி பேச்சுக்கிட்ட நல்ல நேரம் ஆரம்பிக்க போதுமா, சீக்கிரமா உங்க மருமக முத்தழக கூப்பிடுங்க, அவங்க மூலியமா நம்ம கொடியேத்தி இந்த விழாவை ஆரம்பிச்சு வைக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த வருஷ திருவிழா ரொம்பவே விசேஷமானது, ஏன்னா இந்த குடும்பத்தோட அடுத்த வாரிசான மீனாட்சியுமே இந்த குடும்பத்துக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அதனால மீனாட்சியும் முத்தழகும் சேர்ந்து இந்த கொடியேற்றத்தை நடத்தினா ஊரு செழிப்பாகுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. அதனாலதான் மீனாட்சியும் சேர்த்து உங்க கூட கூட்டிட்டு போகலான்னு தான் நாங்களே நேர்ல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயம் என்னன்னே தெரியாம பேச்சுக்கிட்ட எங்கம்மா உங்க மருமக முத்தழகுன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு பேச்சையும் இந்த மாதிரி கோர்ட்ல என்ன தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாத ஊர் மக்கள் கிட்ட நம்ம எப்படி முத்தழகு எங்க வீட்டை விட்டே போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே கஷ்டத்தோடையும் தயக்கத்தோடையும் நின்னுட்டு இருக்க. அப்ப கரெக்டா இதுதான் சமயம் தெரிஞ்சுக்கிட்ட அஞ்சலியும் ரொம்பவே தன்னாவட்டோட அந்த ஊர் பெரியவங்க கிட்ட இதுக்கப்புறமா முத்தழகு இந்த குடும்பத்தோட மருமக கிடையாது, அவ இந்த வீட்டை விட்டே போயிட்டா, அது மட்டும் இல்லாம கோர்ட்ல தீர்ப்பு எனக்கு சாதகமா தான் வந்திருக்கு, அதனால இதுக்கப்புறமா இந்த வீட்டோட உரிமையான மருமக, அது மட்டும் இல்லாம பூமியோட உரிமையான மனைவின்ற எல்லா மரியாதையும் எனக்கு தான். சோ இப்ப நீங்க திருவிழால கொடியேற்றத்தை நடத்தி வைக்கிறது பேச்சோட மருமகளா இருக்கணும் தானே ஆசைப்பட்டு முத்தழகுக்கு அழைப்பு விடுத்தீங்க. ஆனா இப்போ இந்த குடும்பத்தோட மருமகன் நானும் ஆயிடுச்சு. அதனால என்னதான் நீங்க இதுக்கு முன்னாடி மரியாதையோட எனக்கு அழைப்பு விடுக்கலனாலும் நான் இந்த குடும்பத்தோட மரியாதையை காப்பாத்துறதுக்காக இந்த பண்டிகையில வந்து கொடியேற்றத்தை நடத்துறேன். அதை என்னோட பொண்ணான மீனாட்சி கூட சேர்ந்து நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த விழாவை ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பூமி நம்ம இந்த விழாக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியோ ஏற்கனவே முத்தழகு தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சரவணனை நினைச்சு ரொம்பவே சோகத்துல இருக்கனால இதுக்கப்புறமா தன்னால அஞ்சலி கூட சண்டையும் போட முடியாது, அதுக்கும் மேல அஞ்சலி கூட போட்டி போறது இதுக்கப்புறம் நமக்கு கேவலம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அஞ்சலியோட வார்த்தைகளை கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம அங்கிருந்து ரொம்பவே கோவமா கிளம்பி அவங்களோட ரூம்க்கு போயிட்டு டோர் கதவை சாத்திக்கிட்டது மட்டும் இல்லாம ரூம்ல முத்தழகு கூட அவங்க இருந்த ஞாபகம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நான் இதுக்கப்புறமா எப்பதான் உங்க கூட சேர்ந்து இந்த ரூம்ல வாழ போறேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமோ பூமி இந்த மாதிரி எதுவுமே பேசாம போனதுனால பேச்சுக்கோ வந்திருக்க ஊர் மக்கள் கிட்ட என்ன சொல்றதுனே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா வீரமுத்தோ எப்பவும் போலயே அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த மக்கள் கிட்ட, நீங்க எதுக்கும் கவலைப்படாம கோவிலுக்கு போங்க, நாங்க அஞ்சலி மீனாட்சியோட வந்து நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த குடும்பத்தோட சார்பா கொடியை ஏத்தி விழாவை ஆரம்பிச்சு வைக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஊர் பெரியவங்களும் பேச்சுக்கிட்டையோ பேச்சோட குடும்பத்துக்கிட்டையோ என்ன சொல்றதுனே தெரியாம அங்க இருந்து சரின்னு தலையாட்டிட்டு மட்டும் கிளம்பி போறாங்க. ஆனா இப்போ இதை பார்த்துட்டு வீரமுத்து நமக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்ட அஞ்சலியும், சரி அங்கிள் நானும் மீனாட்சி போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே சேர்ந்து விழாவை ஸ்டார்ட் பண்றதுக்காக போகலான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அவங்க அம்மா ரெஜினா கூட போயிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டு செம்ம ஹாப்பியா ரெடி ஆயிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அம்மா ரெஜினா கிட்ட, இதுக்கப்புறமா இந்த ஊரு முன்னாடியும் நான் தலை நிமிந்து என் பொண்ணோட சேர்ந்து பூமி கூட சந்தோஷமா வாழ போறேன், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா எங்க ரெண்டு பேரோட லைஃப்குள்ள முத்தழகு இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே குழந்தைத்தனமா சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா மீனாட்சியுமே ரெடி பண்ணி கீழே கூட்டிட்டு வர, ஆனா வீட்டுல இருக்கவங்க யாருமே அதுவும் பேச்சியும் ஸ்வர்ணமும் நடக்கிற இந்த விஷயத்தால ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கிறது மட்டும் இல்லாம முத்தழகு இருக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா அஞ்சலியை வச்சு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனையில இருந்தாலும் இன்னொரு பக்கமும் ஒரு மக்கள் கிட்ட என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்க. அப்போ ஒரு வழியா ஸ்வர்ணம் தன்னோட மனசை திடப்படுத்திக்கிட்டு பேச்சுக்கிட்ட, அக்கா நீ அஞ்சலியையும் மீனாட்சியை கூட்டிட்டு திருவிழாக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சு செம்ம ஷாக்கோட, அப்ப என்னக்கா நீங்களும் முத்தழகோட இடத்துல அஞ்சலியை வச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஸ்வர்ணம், முத்தழகு இருக்கிற இடத்துல யாராலும் வர முடியாது, அது மட்டும் இல்லாம கோவில் திருவிழாவில அவ்வளவு சீக்கிரம் யாராவது வந்து ஆரம்பிச்சு வச்சிட முடியுமோ, அது ஒரு தெய்வ காரியம்க்கா, அதை அந்த தெய்வமே நினைச்சாதான் நடத்தி வைக்க முடியும். அது மட்டும் இல்லாம கோர்ட் தீர்ப்பு வேணா நமக்கு எதிராக வந்திருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம குடும்பத்தோட மருமகனா அது முத்தழகு மட்டும்தான், அதனாலதான் அதே மாதிரிதான் அந்த கடவுளுமே நினைச்சு வச்சிருப்பாங்க, அதனால நீங்க எதுக்கு கவலைப்படாங்க, கண்டிப்பா கொடியை ஏத்தி வைக்கிறது நம்மளோட மருமக முத்தழகா தான் இருப்பா, அவ மூலியமா தான் இந்த வருஷ பண்டிகையே ஆரம்பிக்க போகுது, எனக்கு அந்த அம்மன் மேல முழு நம்பிக்கை இருக்கு, அவ நம்மள சோதிக்க வேணா செய்யலாம், ஆனா ஏமாத்த முடியாது. அது மட்டும் இல்லாம நீங்க எதுக்கும் கவலைப்படாம போங்கக்கா, யார் மனசுல என்ன ஆசை இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நடத்தி வைக்கணுமான்ற முடிவை எடுக்க போறது அந்த அம்மன் மட்டும்தான் சொல்லிட்டு அஞ்சலியும் ரெஜினாவையும் முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ இந்த மாதிரி ஸ்வர்ணம் சொல்லிட்டு போனதை கேட்ட உடனேயே இவ்வளவு நேரம் செம்ம குஷியோட இருந்த அஞ்சலியோட முகமே சுருங்கி போயிடுச்சு. அதே மாதிரி இவ்வளவு நேரம் என்ன பண்றதுனே தெரியாம குழப்பத்தோட நின்னுட்டு இருந்த பேச்சையோ கண்டிப்பா ஸ்வர்ணம் சொல்ற மாதிரி நம்ம இதுக்கப்புறமா நம்ம அந்த அம்மன் மேல நம்பிக்கை வச்சா மட்டும் போதும், அந்த அம்மன் கண்டிப்பா நமக்கு சரியான வழியை காட்டுவான்னு சொல்லிட்டு அஞ்சலி கூடயே சேர்ந்து அந்த விழாவை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக பண்டிகை நடக்கிற இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அஞ்சலியை கூட்டிட்டு அங்க கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி உண்மை எல்லாத்தையுமே டாக்டர் மூலியமாவே எல்லார்கிட்டயுமே ஆதாரத்தோட நிரூபிச்சலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்த தனமோ டாக்டரை பார்த்து இதை பத்தி பேசுறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கும்போது வழியிலேயே டாக்டருமே குற்ற உணர்ச்சியோட பேச்சோட வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டா அவங்க தனத்தை பார்த்தது மட்டும் இல்லாம தனமும் அவங்களும் பேசிக்கிட்டது மூலியமா ரெண்டு பேருமே ஒரே விஷயத்துக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் முதல்ல இந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம பேச்சோட குடும்பத்துக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பி பேச்சோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்க. ஆனா அப்ப கரெக்டா ரெஜினா கால் பண்ணி தனத்தோட ஹஸ்பண்டான சேகர் கிட்ட நடந்த விஷயத்த சொல்லிட்டு அவங்கள தடுத்து நிறுத்த சொல்லி சொன்னதுனால அவங்களுமே தனத்தை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி தனமும் டாக்டரும் சேர்ந்து பிளான் போட்டதை பார்த்தது மட்டும் இல்லாம அவங்கள உடனடியா தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்கள தடுத்து நிறுத்ததுக்காக அவங்கள பார்க்க போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சேகர் ரொம்பவே கோவமா தன்னை நோக்கியும் டாக்டர் நோக்கியும் வரதை முன்கூட்டியே பார்த்ததான் நம்ம உடனடியா சேகர் கையில இருந்து தப்பிக்கணும்ன்ற காரணத்துக்காக டாக்டரை கூட்டிட்டு இப்போதைக்கு நம்ம நிறைய மக்கள் கூடியிருக்க இடத்துக்கு போகணும், அப்பதான் நம்மளால சேகர் கிட்ட இருந்து பாதுகாப்பா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா நம்மளை சுத்தி ஊர் மக்கள் நிறைய பேர் இருந்தா அந்த சேகரால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா அந்த பண்டிகை நடக்கிற அதே இடத்துக்கு அவங்களும் போறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அந்த பண்டிகைக்கு முத்தழகு அப்படி இல்லைன்னா பேச்சோட குடும்பத்துல இருக்கவங்க யாராவது ஒருத்தராவது வருவாங்க. அப்போ அவங்க மூலியமா நம்ம எப்படியாவது பேச்சோட வீட்டுக்கு போயிட்டு உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியா திருவிழா கூட்டத்துல பொதுமக்களோட பொதுமக்களா கலந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்து சேகரும் பதறி போய் தனத்தையும் அந்த டாக்டரையும் கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்கள தேடிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அந்த திருவிழாக்கு வந்த பேச்சியோ தன்னோட மனபாரம் எல்லாத்தையுமே அந்த அம்மன் மேல போட்டுட்டு எப்படியாவது தன்னோட மருமகளை தன்னோட பைய பூமி கூட சேர்த்து வைக்க நீதாமா உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்க. அப்போ பேச்சியோட வேண்டுதல் அந்த அம்மனுக்கு கெட்டுச்சோ என்னன்னு தெரியல, திடீர்னு அந்த பண்டிகைக்கு முத்தழகு அவங்களோட பையன் சரவணன் கூடயும் அவங்களோட குடும்பத்து கூடயும் சேர்ந்து வந்திருக்காங்க. அப்போ திடீர்னு பண்டிகையில முத்தழக பார்த்தா பேச்சியே ரொம்பவே சந்தோஷப்பட்டு முத்தழகு கிட்ட பேசுறதுக்காக போக, ஆனா முத்தழகோ பேச்சுக்கிட்ட தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, ஏன்னா நான் இங்க வந்தது உங்களுக்காக கிடையாது, இந்த ஊர் மக்களுக்காக. இந்த ஊர் பெரியவங்க என்னை கொடியேத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க, அதை மதிச்சு தான் நான் இங்க வந்திருக்கேன், உங்களுக்காக வரலன்னு சொல்லிட்டு என்னதான் மனசுக்குள்ள அவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் யாரு முன்னாடியும் அழுதுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு தன்னோட பையன் சரவணன் கூட சேர்ந்து முத்தழகு அங்கிருந்து போனது மட்டும் இல்லாம ஒரு பெரியவங்க கிட்ட கொடியேத்தி வைக்கிறதுக்காக வந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை பார்த்து அஞ்சலியோ செம்ம தனாவட்டோட ஒரு பெரியவங்க கிட்ட வந்து இந்த பேச்சியோட மருமகளான என் கையால தான் இந்த கொடி ஏத்தப்படணும், அது மட்டும் இல்லாம இப்ப முத்தழகு பேச்சியோட குடும்பத்தை விட்டு ஒரேடியா போயிட்டாங்க, அதனால இதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடியேத்துறதுக்கான தகுதியே கிடையாது, நான் என்னோட பொண்ணோட சேர்ந்து இந்த கொடியை ஏத்தி வைக்கிறதுக்காக தான் இப்போ நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஊர் பொதுமக்களும் இவங்க ரெண்டு பேர்ல யாரை கொடியேத்தி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்கும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த சித்தரும் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அவங்களோட முடிவை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சித்தர் தன்னாவட்டா நின்னுட்டு இருக்க அஞ்சலியை பார்த்து நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கல, அந்த தப்புக்கான தண்டனை உனக்கு இன்னைக்கே கிடைக்க போதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்க முத்தழக பார்த்துட்டு நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உனக்கான பரிசு இன்னைக்கே கிடைக்க போகுது, நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் அந்த அம்மன் இவ்வளவு நல்லா பார்த்துட்டு தான் இருந்தா, அதனாலதான் உன்னை எப்படியோ இங்க வர வச்சு உன்னோட கஷ்டத்துல இருந்து உன்னை மீட்டெடுக்கிறதுக்காக தான் இப்போ இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த ஊர் பெரியவங்க கிட்ட நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அந்த கொடியை யார் ஏத்தி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மனே முடிவெடுப்பான்னு சொல்லிட்டு அம்மன் சிலையை ஒரு பக்கம் பார்த்து கும்பிட்டது மட்டும் இல்லாம அஞ்சலி கையில இருக்க மீனாட்சியுமே பார்த்து சிரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்போ போகும்போது கூட பேச்சுக்கிட்ட இன்னைக்கு ஒரு உண்மை, அதுவும் பெரிய உண்மை வெளிவரப்போகுது, அதனால நீங்க எதுக்கும் உங்களோட மனசை திடப்படுத்திக்கிட்டு தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி சித்த சொன்ன விஷயத்தால ஊர் பொதுமக்களும் சரி முத்தழகு அஞ்சலி பேச்சுன்னு எல்லாருமே ரொம்பவே குழப்பத்தோட நின்றுட்டு இருக்க. அப்ப இந்த மாதிரி பண்டிகையில முத்தழகு அஞ்சலி பேச்சுன்னு எல்லாருமே இருக்கிறத பார்த்துட்டு தனமும் டாக்டரும் உடனடியா இப்பவே எல்லாக்கிட்டையுமே உண்மையை சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம ஊர் முன்னாடி நம்ம உண்மையை சொன்னா கண்டிப்பா நமக்கு என்ன தண்டனை வேணாலும் அவங்க கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ ஒரு வேளை நம்மளால உண்மையை சொல்ல முடியலன்னா அதுக்கப்புறம் இந்த சேகரால நம்மளால மறுபடியுமே இந்த உண்மையை வெளிக்கொண்டு வர முடியுமான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க கிட்ட உண்மையை சொல்லலாம்னு சொல்லிட்டு ஓடோடி போயிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா சேகருமே இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தா அவங்க பின்னாடி துரத்திட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா அஞ்சலி தான் பிளான் போட்டபடியே தான் இதுக்கப்புறம் பூமி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருந்தா, இன்னொரு பக்கமும் சித்தர் எல்லாருக்குமே ஆப்பு வைக்கிற மாதிரி, அதுவும் அஞ்சலிக்கு செம்மையான ஷாக் கொடுக்குற மாதிரி, அஞ்சலிக்கு மட்டுமே புரியுற மாதிரி அவங்கள செம்மையா மிரட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அவங்களோட உண்மை எல்லாமே வெளியே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு போனதுனால இப்போ அஞ்சலி செம்ம பயத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அம்மன் இதுக்கப்புறமா முத்தழகு லைஃப்ல இருந்து அவங்களோட துக்கத்தை எல்லாத்தையுமே நீக்க போறாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம சித்தர் சொன்ன மாதிரியே இன்னைக்கே உண்மை எல்லாமே வெளியே வந்து ஊர் முன்னாடி அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து பண்ண பாவங்கள் எல்லாமே தெரிய போதா என்ன? அது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா ஊர் மக்களும் சரி, பேச்சோட குடும்பமும் சரி, அஞ்சலியும் ரெஜினாவையும் என்னதான் பண்ணுவாங்க? அது மட்டும் இல்லாம உண்மையை சொல்றதுக்காக ஓடி வந்துட்டு இருக்க தனமும் டாக்டரும் அவங்க நினைச்ச மாதிரியே எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்கள தடுக்கிறதுக்காக சேகர் வேற ஏதாவது பண்ண போறாங்களா? அவங்க கிட்ட இருந்து தனமும் டாக்டரும் என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம அஞ்சலி தன்னோட அம்மாவுக்கு அப்பாவுக்கு கொடுத்த கஷ்டத்துக்காக அவங்களோட பொண்ணான மீனாட்சி, அதாவது அந்த தெய்வ குழந்தை, அடுத்து தன்னோட தெய்வ சக்தியெல்லாம் பயன்படுத்தி அவங்க பண்ண தப்புக்காக என்ன தண்டனை தான் கொடுக்க போகுது? அது மட்டும் இல்லாம யாருதான் ஊர் பண்டிகையை கொடியேற்றி நடத்தி வைக்க போறாங்க? முத்தழகு பண்ண போறாங்களா? அப்படி இல்லைன்னா இவ்வளவு கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்க அஞ்சலி பண்ண போறாங்களா என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.